தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் தளபதி விஜய் மீண்டும் இப்பொழுது தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்ளும் முகமாக களத்துக்கு வரப்போகிறார். எப்பொழுது வரப்போகிறார், எப்படி வரப்போகிறார், இதுவரையில் பின்பற்றாத புதிய அணுகுமுறைகளோடு வரப்போகிறார். எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ பதிவுல தெளிவா உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள. Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியானதுக்கு பிறகு தமிழகத்துல நடந்த வெடித்த சர்ச்சைகள், வாதங்கள், பிரதிவாதங்கள், நீதிமன்ற பிரச்சனைகள், வழக்கு விசாரணைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நானும் நிறைய வீடியோக்களை என்னுடைய சேனல்ல போட்டிருக்கேன். அதற்கு பிறகு சிபிஐ விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்ப மெல்ல மெல்லமாக அந்த விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறது. அந்த சம்பவத்துக்கு பிறகு தளபதி விஜய் வீட்டுக்குள்ளே அடங்கி போய் பனூருக்குள்ளே மடங்கி போயிருந்தவர் இப்பொழுது எப்பொழுது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைக்கு வெளியே வருவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். உண்மையை சொல்ல வேணும் நண்பர்களே, என்ன பிரச்சனைனா, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தளபதி விஜய் தேர்தல் பரப்புரைக்கு வருவாரா, அவர் எப்பொழுது வருவார், அவருக்கான அந்த மனநிலைகள் இருக்குமான்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி எழுப்பி கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது தளபதி விஜய் அதுக்கு தயாராகிட்டார். புதுவிதமான அணுகுமுறைகளை பின்பற்ற போகிறார். இந்த அணுகுமுறையானது தளபதி விஜய் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்க விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கம் போல இவ்வளவு காலமும் விஜய் வந்த மாதிரி இனி இந்த ரோட் ஷோ கிடையாது. பெரிய வாகனத்துல விஜயினுடைய அந்த மோடிஃபை பண்ணப்பட்ட அந்த வாகனத்துல விஜய் வந்து மக்களை ரோட்டு வழியில குமிய வச்சு அதுக்கு நடுவுல நின்று கொண்டு வாகனத்துக்கு மேல ஏறி நின்று கொண்டு பிரச்சார நடவடிக்கைகள் செய்வது, பேசுவது போன்ற எந்த டெக்னிக் இனி இருக்காது. இந்த டெக்னிக்கை எம்ஜிஆர் அவர்கள் பின்பற்றி இருந்தார். அதைத்தான் தளபதி அவர்களும் வரலாறு திரும்புகிறது என்ற பதாதையோட மீண்டும் களத்துக்கு வந்தார். அது பெரிய ஒரு ஒரு பிளாக் மார்க்க தளபதியினுடைய அரசியல் வாழ்க்கையிலும் அவருடைய சினிமா வாழ்க்கையிலும் அவருடைய சொந்த வாழ்க்கையிலும் ஏற்படுத்தி விட்டது. இதனால இனி அந்த வாகனத்தையும் பயன்படுத்த போறதில்லை, அதே மாதிரியான நுட்பத்தையும் அவர் பயன்படுத்த போறதில்லை என்று சொல்லி ரெண்டையுமே கைவிட்டார். அதே வேளையில இந்த வாகனத்துல வரைக்கும் இன்னும் பல பிரச்சனைகள் தளபதிக்கு இருந்தது. தளபதி விஜய் அந்த வாகனத்துல வரும்போது அந்த வாகனத்துல தளபதி தான் போறது என்பது எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். அந்த வாகனத்தினுடைய கலர் அப்படி, அந்த வாகனம் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிற விதம் அப்படி, அதுக்குள்ள தளபதி தான் இருப்பார் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதனால வீதியில பாக்குறவர்கள், தெருவுல பாக்குறவர்கள் எல்லோரும் அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வருவார்கள். அதே போல அபாயகரமாக வாகனங்களை ஓட்டி கொண்டு வருவார்கள், மோட்டார் சைக்கிளை துரத்தி கொண்டு வருவார்கள். இது விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், அண்மையில இந்த கரூர் சம்பவத்துல கூட தளபதி விஜய் அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு வாகன விபத்து, அதாவது ஒரு ரசிகர் ஒருவர் வாகனத்தோடு அடிபட்டு விழுகிற காட்சிகள் கூட பதிவாகி இருந்தது.
அது பல சர்ச்சைகளையும் தோற்றுவித்திருந்தது. அதே போல இனி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக இனிமேல் ரோட் ஷோவை நடத்துற இல்லைன்னு சொல்லி தளபதி விஜய் தீர்மானித்திருக்கிறார். அதே போல இந்த ரோட் ஷோ நடத்தாமல் விடுவதற்கு இன்னும் ஒரு காரணம் இருக்குது. பொது போக்குவரத்து பயங்கரமா பாதிக்கப்படுது. ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட அந்த வழியினால போறதுக்கு பெரிய சிக்கல்படுது. மக்களும் சில குறைபாடுகளை சொல்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய அன்றாட வேலைகளுக்கு போகலாம் இருக்கிறோம், வேலைக்கு போறதை கூட தடுத்து நிறுத்தி கொண்டு விஜய் இப்படி தேர்தல் பரப்புரைகளை செய்கிறார் என்று சொல்லி மக்கள் பலர் கொந்தளித்ததை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதா இருந்தது. இப்படி நிறைய பொது போக்குவரத்து பிரச்சனை, பொது பொதுமக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, நோயாளர் காவு வண்டிகள் போய் வாரதில் இருக்கிற பிரச்சனைகள், அதே போல இன்னும் நிறைய சிக்கல்கள் இதுக்குள்ள இருக்கிறதால இந்த ரோட் ஷோவை நடத்துற இல்லை என்று சொல்லி இப்ப தளபதி முடிவுக்கு வந்திருக்கிறார். தளபதி விஜயனுடைய அடுத்த கட்ட, அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகான அடுத்த கட்ட தேர்தல் பரப்புரைகள் சம்பந்தமாக டிவி கேனுடைய மிக முக்கியமான புள்ளி ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது மிக விரைவிலே தளபதி வெளியே வந்து மக்கள் மத்தியிலே தோன்ற போறார் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே வேளையில இந்த தேர்தல் பரப்புரைகள் வந்து நியாயம் கேட்டு அல்லது கேள்விகள் பலவற்றை தொடுத்து அனல் பறக்கிற ஒரு பிரச்சார மேடையாக இனி இருக்க போகிறது என்று சொல்லி அந்த டிவி கேனுடைய முக்கிய புள்ளி ஒருவர் எதிர்வு கூறியிருக்கிறார். காரணம் என்னன்னா, தளபதி விஜயும் அவருடைய கட்சியும் வந்து தங்களை இந்த அரசியல் என்ற அந்த தளத்திலிருந்து முற்றாக அழிக்க வேண்டும் என்றதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த கரூர் சம்பவத்தை அரங்கேற்றிருந்தார்கள் என்பதை டிவி கே தரப்பினர் நூறு வீதம் நம்புகிறார்கள். அதனால இது சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் நியாயத்தையும் தேர்தல் பரப்புரை மேடைகளிலே திமுக அரசுக்கு எதிராக அவர்கள் முன்வைக்க போகிறார்கள் பலமாக என்றதுல மாற்று கருத்து கிடையவில்லை. கரூர் சம்பவத்துக்கு பிறகும் தளபதி விஜயனுடைய மனநிலையில நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. முந்தைய விட இப்ப கொஞ்சம் பலம் பொருந்தியவராக மாறி இருக்கிறார். நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கிறார், நிறைய கற்றிருக்கிறார், இன்னும் பல புரிதல்கள் அவருக்கு வந்திருக்கிறது. பயங்கர துணிச்சலான ஒரு நபராக இப்ப மாறி இருக்கிறார். அதனால அனல் பறக்கக்கூடிய விதமான ஒரு தேர்தல் பரப்புரையை முன்னெடுக்கிறதுக்கு தளபதி நூறு வீதம் தயாராகிவிட்டார் என்று சொல்லி அந்த டிவி கே கட்சியினுடைய முக்கிய புள்ளி ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதேவேளை நண்பர்களை, நான் ஏற்கனவே சொன்னதானே, புதுவிதமான ஒரு அணுகுமுறையைத்தான் தளபதி விஜய் இனிமேல் தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்ள போறாருன்னு சொல்லி. அது என்னன்னு சொன்னால், இனிமேல் அவர் வாகனத்துல வரமாட்டார், ரோட் ஷோல செய்ய மாட்டார்னு சொல்லியிருந்தான். இப்ப அவர் வந்து வானத்தில இருந்து குதிக்க போறார். வானத்திலிருந்து குதிக்க போறாருன்னா பெருசா யோசிச்சிடாதீங்க. ஹெலிகாப்டர் மூலமாக தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கு அவர் வந்து பங்கேற்க போறார் என்பதுதான் அந்த விஷயம். இது சம்பந்தமாக அந்த ஹெலிகாப்டர் நிறுவனமான பெங்களூர்ல இருக்கிற ஒரு நிறுவனத்தோட ஒரு வருஷத்துக்கு நான்கு தடவை நான்கு ஹெலிகாப்டர் பயணங்களை மேற்கொள்வதற்கு இப்பொழுது ஒப்பந்தம் கூட செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அவர் எங்கே தேர்தல் பரப்புரை செய்ய போகிறாரோ அந்த நகரத்தை தீர்மானித்து அந்த நகரத்துக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய அளவிலான ஒரு இடத்தை தீர்மானிக்க போகின்றார்கள், ஒரு நிலத்தை தீர்மானிக்க போகின்றார்கள். அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் நிற்கக்கூடிய மாதிரியான ஒரு இடத்தை தீர்மானிக்க போகின்றார்கள். அதை வடிவ துப்புரவு செய்து அதில் மேடைகளை போட்டு ஒரு லட்சம் பேர் இருந்து அழகாக எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாமல், மோதல்களும் இல்லாமல், சன நெரிசலும் இல்லாமல் தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே பங்கெடுக்கக்கூடிய மாதிரியான ஒழுங்குகளை செய்துட்டு அதுல மேடை அமைத்து, அதே போல ஹெலிகாப்டரும் வந்து இறங்கக்கூடிய ஒரு இடத்தை ஒழுங்கு செய்து அதுலேயும் ஒரு தளத்தை போட்டு ஒழுங்கு செய்ய போறார்கள். இதுவரையில் இல்லாத ஒரு திட்டமிடலாக இருக்க போது இனிமேல் எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்களும் இந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே நடக்கக்கூடாது. தண்ணி தர இல்லை, நிற்கிற இடம் இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, சுவாசிக்க வழி இல்லை, இப்படி நிறைய சிக்கல்களோடு மக்கள் இனிமேல் தேர்தல் பரப்புரையில இருக்கக்கூடாதுன்றதுக்காக புதுவிதமான பல திட்டங்களை டிவிகே தரப்பினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். இனிமேல் அந்த நேரம் பிந்தி வார விஷயமே கிடையாது. காரணம் என்னன்னா, தளபதி பிந்தி வாரதுக்கு இந்த வீதி வழியை மறைத்து தளபதி விஜய்க்கு கொடுக்கிற அந்த வரவேற்பும் ஒரு காரணம். வீதியை மறைச்சு கொண்டு தளபதி தளபதி விஜயை பார்ப்பதற்காக நிறைய பேர் கூறுறதால அவர் வேகமா வர முடியாமல் இருக்கிறது, சொன்ன நேரத்துக்கு வர முடியாமல் இருக்கிறது. இதை கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி நான் சொல்லல. கரூர் சம்பவத்துல அவர் வீட்டிலிருந்து வழிகிட்டதை பிந்தி என்று சொல்றார்கள். அதை வச்சு சொல்லல, ஏற்கனவே நடந்த சம்பவங்களை வச்சு தான் இந்த விஷயத்தை சொல்றேன். ஆகவே ஐந்து மணிக்கு தேர்தல் பரப்புரை கூட்டமாக இருந்தால் இனி நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு சும்மா டான் என்று சொல்லி ஹெலிகாப்டர் வந்து இறங்க போகுது. அதுல இருந்து இறங்கி வந்து தேர்தல் பரப்புரை கூட்டத்தை முடிச்சிட்டு திருப்பியும் டான்னு சொல்லி ஹெலிகாப்டர்ல ஏறி அவர் வீட்டை போ வீட்டை போகிறார். இதனால வந்து பல பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு அமைய போகுது. மக்களை காக்க வச்சுட்டார், பொது போக்குவரத்துக்கு தளபதி இடையூறு அமைஞ்சிட்டார், இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் போறதுக்கு பெரிய இடையூறை தந்துட்டார். இப்படி நிறைய பிரச்சனைகள் இனிமேல் வராதுன்னு நாங்கள் சொல்லி நம்பலாம். இந்த டெக்னிக் இப்ப இத மாதிரியான இந்த பொது இடத்தை தீர்மானிச்சு நிறைய பேர் நிற்கக்கூடிய மாதிரி நிலத்தை ஒழுங்கு செய்து மேடை அமைச்சு இப்படியான தேர்தல் பரப்புரைகளை மேற்கொள்றது அம்மா ஜெயலலிதா அவர்கள் மேற்கொண்ட ஒரு உத்திநுட்பம். அவர் அந்த டெக்னிக்கை பின்பற்றி தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதல்வராக மாறினார். அதை இப்பொழுது பின்பற்ற தொடங்கி இருக்கிற தளபதி வெற்றி பெறுவாரா இல்லையான்றதை பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏற்கனவே அவர் பின்பற்றிய ஆஹ், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆரினுடைய டெக்னிக் என்றது இப்ப பெரிய ஒரு பிரச்சனையில போய் முடிஞ்சிருக்கிறபடியா அதை கைவிட்டுட்டார். அம்மாவினுடைய டெக்னிக்கை இப்ப கையில் எடுத்திருக்கிறார். பார்க்கலாம் வெற்றி பெறுவாரா இல்லையான்றதை பற்றி. ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும்னு சொல்லி நான் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோல வெகு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.